சிங்கிள் பீஸ் ஜஸ்ட் ஃபிஃப்டி ரூபீஸ் ஆமா சிங்கிள் பீஸ் ஒன் டொண்ட்டி ரூபீஸ் எங்கே வேணால் ஓட்டலாம் நம்ம வந்துடும் எடுத்த அப்படியே க்ளீன் பண்ணி திருப்பி எல்டர்ல வச்சுடலாம் இது வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ரூபீஸ் ஆமா தண்ணி இது இது பண்ணலாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ரூபீஸ் இது கூட சிங்கிள் பீஸ் குறைய பண்ணுவோம் இந்த ரேட்லாம் உங்களுக்கு கிடைக்காத ரேட் நோட் பண்ணிக்கோங்க ஆமா ஒன்னு சிக்காது அப்படியே லூசாக தான் இருக்கும் ஃப்ரீயா இருக்கும் இது வந்து ஃபோர் பீஸ் ரேட் பிக் வரும் எயிட்டி ரூபீஸ் இது வந்து பேர் ஒரு பேர் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ரூபீஸ் வரும் சிங்கி பீஸ்க்கு நாங்கள் கூடிய பண்ணுவோம் இது வச்சு சாப் திருப்பி பண்ணலாம் ரீயூஸ் பண்ணலாம் இது வந்து ஜஸ்ட் நைன்டி ரூபீஸ் வரும் நைன் சாப்பிடு ஜஸ்ட் பனா ஷேப்ல அம்பேல்லா மாறி வந்திருப்பாங்க இது இங்க நிறைய ஒன் பிப்டி டூ ஹண்ட்ரட்ல சேல் பண்றாங்க நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ரூபீஸ் ஒன் எயிட்டி ருபீஸ் சிங் இது கூட சிங்கிள் பீஸ் குரியர் பண்ணுவான் த்ரீ பீஸ் காம்போ பாட்டில் ப்ரோ ஃபார்மலி யூஸ் பண்ணலாம் அம்மா அப்பா பையன்

கிச்சன்ல கிளீன் பண்றதுக்கு வாட்டர்ல அப்சர்வ் கீழே அதுல மேல மேலே பண்ணீங்கன்னா ஃபுல் தண்ணி இதுக்குள்ள வந்துடும் மேஜிக் ஸ்பான்ஸ் சொல்லுவாங்க ரொம்ப ஹாட் செல்லிங் ஐட்டம் இது ஹண்ட்ரட் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் எல்லாம் விற்கிறாங்க சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் ஐம்பது ரூபா சிங்கிள் பீஸ் நாங்க கொரியர் கூட பண்ணுவோம் நீங்க வந்து கூட வாங்கலாம் இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் ஜஸ்ட் பிப்டி ருபீஸ் ஆமா இந்த மாதிரி கலர்ஸ்ல வர நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு ஜஸ்ட் ஐம்பது ரூபா கொரியர் இப்ப நம்ம பார்க்க போறோம் கண்ணாடி பாருங்க கண்ணாடி இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க நீங்க இப்போ கண்ணாடி எங்க வேணா நம்ம ஒட்டலாம் அப்படியே அப்படியே ஒட்டுறது வந்து இந்த மாதிரி ரெண்டு ஷேப் ஒன்னு ஓவல் ஒண்ணு ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி சிங்கிள் பீஸ் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் எங்க வேணா ஒட்டலாம் நம்ம கண்ணாடி வாங்குறது தேவையில்ல அப்படியே ஃபிளெக்சிபிள் மூலம் வந்துடும் அன்பிரேக்கபிள் ஃபுல்லா நல்லா வரும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் பாக்க போறோம் வரும் வால்ல அப்படியே ஒட்டலாம் நம்ம

இது வந்து என்ன யூஸ்னால் இப்போ ஒரு வாஷிங் மிஷினில் துணியை எடுக்கும்போது அது செக்காமல் இருக்கும் சோ அது எடுக்கக்கூடாது அந்த மாதிரி எதனால இந்த பால் அப்படியே உள்ள போட்டுடணும் துணி எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும் ஆமா ஒன்னு ஒன்றும் சிக்காது அப்படியே லூசாக தான் இருக்கும் ஃப்ரீயா இருக்கும் இது வந்து ஃபோர் பீஸ் செட் பிக் பாம் வரும் எயிட்டி ருபீஸ் இது வந்து டென் பீஸ் செட் வரும் செவன் ஃபைவ் ரூபீஸ் இது கொஞ்சம் ஸ்மால் சைஸ் ஸோ பார்த்து போகிறோம் லைஃப் ஷாப்னர் இப்போ நான் வீட்டில் கத்தி இருக்கேன்னா அது ஷாப்னர்ஸ் போயிடுச்சுனா அது வெளியே போடுறது சோ இப்போ அது பண்ண தேவையில்லை இது வந்து என்ன யூஸ் ஆகிடும்னா

இது வந்து என்ன யூஸ் இப்போ நிறைய இது வைக்கிறதுக்கு நம்ம டப்பா பிளாஸ்டிக் வாங்குறோம் நிறைய டப்பா வாங்குறோம் என்னன்னா எந்த பாத்திரம் இருந்தாலும் இந்த மாதிரி பாத்திரம் அப்படியே முடி சிலிக்கான் மாதிரி வரும் ஆறு சைஸ் வரும் எந்த எந்த இருந்தாலும் நம்ம மேலே முடி பிளாஸ்டிக் டப்பா டப்பா வாங்குறதுக்கு யூஸ் இது இதே நம்ம பவுல் எந்த பவுல் கிளாஸ் பவுல் எங்க வேணா போடலாம் இந்த மாதிரி போட்டோ வந்துடும் ஆட் சைஸ் வந்துடும் நம்ம பார்க்க போறோம் வைப்பர் வித் பிரஷ் பாருங்க வைப்பர் இங்க ஒரு சைடு வைப்பர் வந்துடும் இந்த பிரஷ் வந்துடும் இந்த பாத்ரூம் டைல்ஸ் அதுக்கு நல்லா க்ளீன் ரொம்ப ஹார்ட் இதுல வர பாருங்க ஹார்ட் மெட்டீரியல் இது வந்து ஃபுல் மாப் மாதிரி டைல்ஸ் கூட க்ளீன் பண்ணலாம் அப்புறமா வைப்பர் வந்துடும் ஆமா தண்ணி இது இது பண்ணலாம் ஜஸ்ட் ஒன் இந்த கிடைக்காத பண்ணிக்கோங்க ஒன் ஃபிஃப்டி முன்னாடி வந்தது இது நிறைய இதுல பார்த்துருப்பீங்க நிறைய பண்றாங்க நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் கூட ப்ரே பண்ணுவோம் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆமா நிறைய பிரிண்ட்ஸ் வர ஃபிளவர் த்ரீ டி நார்மல் டோர் மேட் ஓவல் ஸ்கொயர் எல்லாமே வந்துடும் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் இப்போ நம்ம அதே டோர் மேட்ல கிச்சன் டூ பீஸ் செட் டோர் மேட் பார்க்க போறோம் ஆமா ஸ்மால் இது பிக் எல் எல் செட் டோர் மேட் சொல்லுவாங்க கிச்சன் மேட் கிச்சன் கார்பெட் சொல்லுவாங்க ஜஸ்ட் டூ பிப்டி ருபீஸ் வரும் பாருங்க இது கூட சிங்கிள் பீஸ் குரே பண்ணுவோம் இதுலயே நிறைய டிசைன்ஸ் வந்துடும் ஆமா இதுலயே நிறைய டிசைன்ஸ் வந்துடும்

நெக்ஸ்ட் காட்டுறது பாருங்க கார்லிக் மிக்சி இது நீங்க பாத்துருப்பீங்க ஆமா மில்லி மினி மிக்ஸி கார்லிக் மிக்ஸி சொல்லுவாங்க இதுக்கு யூஎஸ்பி ல இது ஓடும் இது யூஎஸ்பி சார்ஜிங் சார்ஜிங் பண்ணி நீங்க ஓடு யூஸ் பண்ணலாம் அப்படி இந்த மாதிரி பிளேட் வந்துரும் பாருங்க ஒரு பிளேட் இருக்கு ஆமா இது இப்படி க்ளோஸ் பண்ணினா இது இது நீங்க இது ஓடும் ஓகே கார்லிக்லாம் இதில் ஸ்மாஷ் பண்ணலாம் நீங்கள் சார்ஜிங் பண்ணுறது மேலே பாயிண்ட் வரும் இது எத்தனை ஃபோன் சார் இது ஃபோன் சார்ஜ் பண்ணால் மாதிரி நீங்கள் சார்ஜிங் பண்ணலாம் இது இது ஜஸ்ட் ஒன் நைன்டி ருபீஸ் வரும் சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுற மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் வந்துருப்பாது ஜஸ்ட் நூற்றி தொண்ணூறுபா ஒன் நைன்ட்டி ருபீஸ் அது காட்டப்போது நெக் ஃபேன் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு நடுவில் இப்போ வெயில் சீசனுக்கு ரொம்ப போகும் இது பட் இப்போ வெயில் சீசன் இல்லை பட் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது வீடியோவில் காட்டுவோம் அந்த மாதிரி காத்தெல்லாம் வராது பட் காற்று வரும் இதில் வெயில் இதை கிச்சனில் நீங்கள் சமையல் சரிங்க ஹாட்டாக இருக்கும்

ஜஸ்ட் இது வேக்யூம் கிளீனர் சொல்லுவாங்க த்ரீ இன் ஒன் வேக்யூம் கிளீனர் வித் ப்ளயிங் கூட இப்ப வந்துருக்கு இதுலயே ப்ளோயிங் நீங்க பண்ணலாம் அப்படி ஆமா இதுலயே இந்த மாதிரி வரும் ஆமா சவுண்ட் நீங்க ப்ளஸ்ஸு ப்ளோயிங் ஆமா ப்ளஸ் ப்ளூ ப்ளோயிங்குக்கு பின்னாடி காற்று வெளில வரும் ஓகே இது இப்படி பின்னாடி போட்டால் தான் காற்று வெளில வரும் இதுல இந்த மாதிரி ஷேப் வரும் இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்ல வந்துடும் இது ஜஸ்ட் டூ ஃபிஃப்ட்டி ரூபீஸ் வரும் சிங்கிள் ரூபீஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணுறோம் ஜஸ்ட் டூ ஃபிஃப்ட்டி ரூபீஸ் த்ரீ இன் ஒன் வாக்கிங் க்ளீனர் அப்புறம் கரெக்டாக இது ஃபால் டைப் இது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க லீக்கேஜ்லாம் இருக்குது நாங்கள் ஒட்டுறதுக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது இப்போ ம எல்லாம் ரொம்ப இத நீங்க ஒட்டலாம் மேல சீலிங்ல டெம்போல முன்னாடி எங்க மேடம் மெட்டல கூட நீங்க இது ஓட்டலாம் ஆமா அதுல கூட நீங்க இதுல ரெண்டு சைஸ் இருக்கு இது நூத்தி இருபது ரூபா இது டூ ஃபிப்டி ரெண்டு சைஸ் நம்ம கிட்ட இருக்கு இது ஒன் இது டூ பிஃப்டி இது வெர்த்து வரும் தான் வேற எதுவுமே டிஃபரன்ஸ் ஆமா இது நூத்தி இருபது ரூபாய் இது டூ பிப்டி ருபீஸ் இது நாங்க சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம் நீங்க கடையில வந்து கூட வாங்கல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு இது வந்து நே லுக் சூப்பர் ஸ்டூ சொல்லுவாங்க இது நீங்க நிறைய பேர் பாத்துருப்பீங்க ஆன்லைன்ல எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாத்துருப்பீங்க ரொம்ப ட்ரெண்டிங் ஐட்டம் நீங்க என்ன யூஸ்னா இப்போ ரெண்டல் ஹவுஸ்ல இருப்பீங்கன்னா ஆணி அடிக்கிறதுக்கு ஹவுஸ் ஒன்னு வேணான்னு சொல்லுவாங்க சோ இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா அது ஸ்டிக்கர் மாதிரியே ஆணி வந்துரும் அப்படியே ஓட்டு நம்ம ஃபிரேம்ஸ் கிளாக் எது வேணா ஓட்டலாம் ஆணி அடிக்க தேவையே இல்லை டென் பீஸ் பேக்கெட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும் சிங்கிள் பீஸ் கூட கிரியர் பண்ணுவோம்

ஃபுல் சிலிக்கான் மேட் வரோம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் இது கூட சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் ப்ரே பண்ணிடுவோம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் பிக் மாடல் வரும் வித் ஓல்டோட வரும் இந்த மாதிரி ஆமாம் இந்தியன் டாய்லெட் இது கூட மல்டி டாய்லெட் யூஸ் பண்ணலாம் ஓல்டோட வந்துடும் எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணி திருப்பி ஓல்டோல வச்சிடலாம் இது வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் குரே பண்ணிடுவோம் வேர்ல்ட் வைட் ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது பார்த்துக்கோங்க ஜஸ்ட் ஹண்ட்ரட் நான் ஆன் பண்ணி காட்டுற பாருங்க

இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் ஃபார் எவ்ரி கிச்சன் ஏன்னா இது பாத்திரம் டெய்லி நம்ம வெஷல்ஸ் வாஷ் பண்ணி தான் ஆகணும் ஸோ இது வந்து என்ன யூஸ் ஆகும்னா இது வந்து அப்படியே கிளவுஸ் மாதிரி வந்துடும் ஆமா ஃபுல் ஹேண்ட் கிளவுஸ் மாதிரி வந்துடும் இது மாதிரி ஃபுல்லாக வந்துடும் இது வந்து அப்படியே கையில போட்டு ஃபுல் ஸ்க்ரப்பர் மாதிரி வந்துடும் அப்படியே வாஷ் பண்ணலாம் ஸோ ரொம்ப ஈஸி மெத்தட் ஆகிரும் ரொம்ப தலைவலி வேணாம் அப்படியே வாஷ் பண்ணி வச்சிடலாம் நம்ம இது வந்து பேர் ஒரு பேர் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஆமா பாத்தீங்கன்னா பாக்க போற ஃபைன் ஒன் ப்ரூம் ஹோல்டர் ஃபைன் ஒன் ஓகே ஆமா ப்ரூம் ஹோல்டர் என்ன ப்ரூம்னா மாப் அதெல்லாம் இருக்கல அது நம்ம அப்படியே ஹேங் பண்ணிடலாம் ஓ அதுக்கு ஹோல்டர் ஆமா இந்த மாதிரி ப்ரூம் ஷே ஹூக் ஹூக் கூட வரோம் பிளஸ் 5 ஹூக் வந்துரும் ஓகே ஓகே ஃபுல்லா அப்படியே ஹோல் பண்ணலாம் இந்த மாதிரி பீஸ் வர பாருங்க ஓ இந்த மாதிரி ஃபுல் பீஸ் வந்துரும் ஆணி வரோம் ஆனி அடிக்கணும் ஓ ஆனி அடிச்சுக்கலாம் ஓகே வந்துருது ஆமா அதே மாதிரி ஃபுல் இந்த மாதிரி ஹூக் ஹூக் கூட வந்துரும்

டைல்ஸில் எங்கே வேணுணா இது இது வந்து நிறைய இடத்துல நூறு எல்லாம் எயிட்டி ருபீஸ் எல்லாம் விற்கிறாங்க நம்மக்கிட்ட ஜஸ்ட் அறுபது ரூபாய் சிக்ஸ்ட்டி ருபீஸ் த்ரீ மீட்டர் டேப் ஜஸ்ட் அறுபது ரூபா நம்ம பார்க்க போகிறோம் டென் சீலிங் டஸ்டர் இந்த மாதிரி வந்துடும் அப்புறம் இந்த வந்துடும் இந்த மாதிரி வரும் ஃபுல் ஆமா இந்த மாதிரி ஃபுல் பாருங்க இது வந்து இங்க ஃபிட் பண்றது இப்படியே ஃபிட் பண்ணி அப்படியே நம்ம லெந்த் ஏத்தலாம் டென் ஃபீட் வரைக்கும் போகும் இது ஆமா ஆமா டென் ஃபீட் வரைக்கும் போகும் இது ஆமா ஆமா இப்போ ஹீலிங்க்கு டெய்லி நம்ம க்ளீன் பண்ணலாம் ஈஸியா அவ்வளவு தலைவலியே இல்ல பாருங்க டென் ஃபீட் போ இன்னும் ஹைட் போகும்போது நம்மளுக்கு இடம் அவ்வளவுதான் இருக்கு ஆமா அப்புறமா பிளஸ் பிளஸ் ஃபோல் பண்ணி ஃபேன் கூட கிளீன் பண்ணலாம் எப்படி வேணா ஃபோல் பண்ணலாம் அது நம்ம எப்படி ஆடுவோம் அது அப்படியே ஆடும் అందవరிருக்கு ఆమ అట్ 150 రూపీస్ 150 ఆమ 150 ల మనం డైలీ ఫీడింగ్ క్లీన్ பண்ணலாம் సూపర్ ఇక్కడ మనం పాక పోరా 50 పీస్ ప్లాస్టిక్ క్లిప్స్ కుట్ట క్లిప్స్ చెల్లువాం ఇది ఉంది అప్పుడు కుట్టు వంద్రో కుట్టు క్లిప్స్ ఓనా 50 పీస్ 50 పీస్ క్లిప్ అట్ 75 రూపీస్ 75 75 ల 50 క్లిప్ వంద్రో వావ్ ఇయర్ వర్ష వన్ ఇయర్ యూస్ అయ్యేది మీకు ఓకే ఓకే శుభం 75 ఆమ ఫుల్ ఇంపోర్టెడ్ మెల్ట్ అవదా సుడల ల మెల్ట్ అవదా అన్న మరి ప్రీమియం క్వాలిటీ ఓకే జస్ట్ 75 రూపీస్ మల్టి కలర్ ల వంద్రో

ஆமா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மார்க்கெட்ல த்ரீ ஹண்ட்ரட் நூற்றி ஐம்பதுல விற்கிறாங்க கூட வாங்கலாம் இப்போ நம்ம ரொம்ப யூனிக்கான ட்ரெண்டிங் இது நீங்க எங்கன்னு பார்த்திருக்கீங்க இந்த மாதிரி கீ ஆமா இன்னும் எப்படிண்ணா பாருங்க இந்த மாதிரி ஹோல்டிங் வந்துடும் இந்த மாதிரி வரும் இது ஆமா ஆன் பண்ணீங்கன்னா பாருங்க

ஒர்கிகரெட் okay, okay. <laughs> <laughs> 200 ரொம்ப

வாஷிங் மெஷின் ஃபுல்லா கிளீன் ஆயிடும் ட்ரம் ஃபுல்லா கிளீன் ஆயிரும் எந்த குப்பை இருந்தாலும் வெளிய வந்துராது ஓகே வீக்லி ஒன்ஸ் போடு வீக்லி ஒன்ஸ் ஆமா டூல் டேப்லெட்ஸ் வரும் ஓகே இது பிரைஸ் என்ன பிரைஸ் வருது இது ஜஸ்ட் 60 ரூபாய் வரும் oh. 60 ரூபாய் 60 ரூபாய் ஆமா மார்க்கெட்ல எல்லாம் இது 100 ரூபாயில விற்பாங்க நம்ம கிட்ட ஜஸ்ட் 60 ரூபாய் சிங்கிள் பீஸ் கூட கிரியேட் பண்ணுவோம் இல்லனா கடை கடைல வந்து வந்து கூட வாங்களாம் கரெக்ட் வந்து ஆமா சூப்பர் இது போற டிராவலிங் ஃபோல்டிங் பேக் இது வந்து ஃபுல் ஃபோல்டிங் பேக் வரும் இது நம்ம ஃபுல் ஃபோல்ட் பண்ணி பவுச் மாதிரி கூட பண்ணலாம் ஓ ஃபோல்ட் பண்ணிக்கலாம் ஆமா ஃபுல் ஃபோல்டா பிளஸ் இது வாட்டர் ப்ரூஃப்

இது இந்த கலர் வந்துடும் இது வந்துடும் நிறைய இன்னும் கலர்ஸ் இருக்கு ஜஸ்ட் டூ பிப்டி ருபீஸ் சிங்கிள் பீஸ் கூட குரியர் பண்ணுவோம் கடையில வந்து கூட வாங்குவோம் இப்போ நம்ம பாக்க போறோம் டாய்ஸ் ஐட்டம் இது வந்து என்னன்னா கிட்ஸுக்கு ரொம்ப அந்த மாதிரி ரீடிங் எஜுகேஷன் ஐட்டம் ஆமா இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி பீஸ் வந்துடும் இது வந்து ஆன் பண்ணிடணும் ஓகே இல்ல 5 and 6 கார்டு வரும் கார்ட்ஸ் ஓகே ஆமா ஒரு கார்டு எடுத்து